மன அமைதிக்கான வழி. நாட்டிலுள்ள எல்லா இடங்களும் எவ்வாறு அரசருக்குச் சொந்தமானதோ, அவ்வாறே பௌதிக உலகம், ஆன்மீக உலகம் என எல்லா உலகங்களும் கிருஷ்ணருக்குச் சொந்தமானவை. இதனை பகவத்கீதையில் 5:29 கிருஷ்ணர் கூறுகின்றார். போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வ லோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வ பூதானாம் ஜன்யாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. கிருஷ்ணரே அனைத்தையும் அனுபவிப்பவர், அனைத்திற்கும் உரிமையாளர், அனைவருக்கும் உற்ற நண்பர் என்னும் மூன்று விஷயங்களை அமைதியையும் மகிழ்ச்சியையும் விரும்புபவர் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் யாகம், தானம், தவம் மற்றும் விரதத்தை மேற்கொள்ளலாம். அவற்றால் அடையப்படும் பலன்கள் யாவும் கிருஷ்ணரால் அனுபவிக்கப்பட வேண்டியவை. இதுவே கிருஷ்ண உணர்வு. ஆனால் நானே அனுபவிப்பாளன், ஏன் மற்றவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அனைவரும் எண்ணுகின்றனர். இது பௌதிகமான சிந்தனை. கிருஷ்ண பக்தி இயக்கத்திலோ இத்தகைய உணர்வை மாற்றியமைக்க முயல்கின்றோம். நீங்கள் விருப்பம்போல் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆயினும் கிருஷ்ணரே அதன் அனுபவிப்பாளராக இருக்க வேண்டும், நீங்கள் அனுபவிப்பாளர் இல்லை. இதையே கிருஷ்ண பக்தி இயக்கம் கற்றுத் தருகிறது. இத்தகைய சிந்தனையே கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ணருடைய இருப்பிடமாகிய சிந்தாமணி தாமத்தில் அனைவரும் கிருஷ்ணரது ஆனந்தத்திற்காக மட்டுமே செயல்படுகின்றனர். இங்குள்ளவர்களோ தங்களது சொந்த ஆனந்தத்திற்காகவே முயல்கின்றனர். எனவே இங்கு மனிதர்களுக்கு இடையிலும் குடும்பங்களுக்கு இடையிலும் சமுதாயங்களுக்கு இடையிலும் நாடுகளுக்கு இடையிலும் போட்டி மனப்பான்மை எப்போதும் காணப்படுகிறது. நாம் கிருஷ்ண பக்தர்களாகும்போது, அதாவது நாம் உரிமையாளர் கிடையாது, கிருஷ்ணரே உரிமையாளர் என்பதை உணரும்போது, அத்தகைய போட்டி மனப்பான்மையிலிருந்து விடுபடுகிறோம். இதுவே அமைதிக்கான அடித்தளமாகும். ஹரே கிருஷ்ண நாம மகிமை 8. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின மகாத்மியம் 8. புனித நாமம் ஒருவனை அபாயம் மற்றும் பயத்திலிருந்து காக்கும். அபாயத்திலிருந்து விடுபட ஒருவன் ஹரே கிருஷ்ண மந்திரம் உச்சரிக்க வேண்டும். சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மன்னரிடம் கூறினார். எனதன்பு அரசே, மக்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்குரிய விதிக்கப்பட்ட கடமையை செய்து கொண்டே அதே சமயம் புனித நாமத்தை ஜெபிக்கவும் கேட்பதிலும் ஈடுபட்டால் எந்தவித ஆபத்துகளும் வராது. அப்படி இருக்க முழுமுதற் கடவுள் சுயமாக அவதரித்துள்ள கோகுலத்தில் கவலைகளுக்கு இடமில்லை. ஸ்ரீலபக்தி வினோத் தாகூர் பாடுகிறார், நாமாஸ்ரய கரி எந்தே துமி தாகா அப்னா காஜே. எல்லோருக்கும் தரப்படும் அறிவுரை என்னவெனில், அனைவரும் அவர் அவர்களின் தொழிற்கடமைகளில் ஈடுபட்டு கொண்டே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தில் அடைக்கலம் பெறலாம். இதனால் இழப்பு ஏதும் இல்லை, லாபமோ அளவிடக்கரியது. ஜட நோக்கத்துடன் பார்த்தால் கூட அனைவரும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கூறினால் எல்லாவிதமான அபாயத்திலிருந்தும் காக்கப்படுவர். இந்த உலகமானது எப்போதும் ஆபத்துகள் நிறைந்தது. பதம் பதம் யத்விபதாம். ஸ்ரீமத்பாகவதம் 10.14.58. அதனால் அனைவரும் ஹரே கிருஷ்ண மந்திரம் உச்சரிக்க ஊக்குவிக்கப்பட வேண்டும். அப்போது நமது குடும்பம், சமுதாயம், நாட்டில் உள்ள ஆபத்துக்கள் நீங்கி எல்லாம் நல்ல முறையில் செயல்படும்.
ஸ்ரீமத் பாகவதம் 10.6.3. எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. 108 முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம். கிருஷ்ணரே பரம ஆளுநர். முன்பெல்லாம் சரக்குகள் கொண்டுவர குதிரைகள் இருந்தன. காற்று மண்டலத்தை அசுத்தப்படுத்தும் விமானங்களும் ராக்கெட்டுகளும் கிடையாது. ஆனால் தற்போது கார்களும் ராக்கெட்டுகளும் இருப்பதால் குதிரைகளற்ற பயணத்தினை ராக்கெட்டுகளால் கண்டுபிடித்துள்ளோம் என்று விஞ்ஞானிகள் தம்பட்டம் அடிக்கிறார்கள். போலி பறவைகளை அவர்கள் கண்டுபிடித்துள்ள போதிலும் ஆத்மா இல்லாத மனிதனை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆத்மா இல்லாமல் எந்த இயந்திரமும் செயல்பட முடியாது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். கணிப்பொறியை கையாள்வதற்கு கூட ஒரு மனிதன் தேவைப்படுகிறான். அதுபோல மிகச்சிறந்த இயந்திரமான இந்த பிரபஞ்சத்தினை மிக திறமையாக இயக்கும் உயர்ந்த ஆத்மாவே கிருஷ்ணர். விஞ்ஞானிகள் இந்த பௌதிக உலகத்தின் இறுதியான காரணத்தை அறிவதற்காக தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டுள்ளனர். ஆனால் உண்மையான அறிவு மிகமிக சுலபமானதும் பூரணமானதும் ஆகும். பூரண நபரான கிருஷ்ணரிடமிருந்து நாம் காது கொடுத்து கேட்டறிந்தால் போதும். பகவத்கீதையில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த அறிவை ஏற்பதன் மூலம் பூமியை ஒரு பாகமாக கொண்ட மிகச்சிறந்த இயந்திரமான இந்த பிரபஞ்சம் மிக அருமையாகச் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும், அதற்கு காரணம் பிரபஞ்சத்திற்கு பின்னால் ஓர் இயக்குனர் உள்ளார் என்றும், அந்த இயக்குனரே கிருஷ்ணர் என்றும் உடனடியாக அறிந்து கொள்ளலாம். எங்களுடைய அறிவு முறை மிக மிக சுலபமானதாகும். கிருஷ்ணருடைய உபதேசமாகிய பகவத்கீதை அறிவின் அடிப்படை புத்தகமாகும். ஏனெனில் இது ஆதிபுருஷர் என்று அறியப்படும் முழுமுதற் கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் பூரணமான நபர். கிருஷ்ணரை நாங்கள் பூரணமான நபராக ஏற்கின்றோம். கிருஷ்ணர் பூரணமான நபர் என்பது பல்வேறு ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதனை வெறும் அபிப்பிராயத்தின்படி ஏற்கவில்லை. அனைத்து வேத இலக்கியங்களுக்கும் ஆசிரியரான வியாசரை போன்ற வல்லுநர்களால் கிருஷ்ணர் கடவுளாக ஏற்கப்பட்டிருக்கிறார். அறிவு பொக்கிஷம் வேதங்களில் உள்ளது. அதன் ஆசிரியர் வியாசர். அவர் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக் கொண்டிருக்கிறார். வியாசரின் ஆன்மீக குரு நாரதர், அவரும் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்கிறார். நாரதரின் ஆன்மீக குரு பிரம்மா, அவர் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்று கூறுவது மட்டுமின்றி கட்டுப்படுத்துபவர்களில் தலைசிறந்தவர் என்றும் ஏற்றுக்கொள்கிறார். ஈஸ்வர பரம கிருஷ்ண, கிருஷ்ணரே கட்டுப்படுத்துபவர்களில் மிக உயர்ந்தவர். வழங்கியவர் தெய்வ திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர்.